கருவடைந்து பத்துற்ற திங்கள் வயிறு இருந்து முற்றிப் பயின்று கடையில்வந் துதித்துக் குழந்தை வடிவாகி கழுவியங் கெடுத்துச் சுரந்த முலையருந்து விக்கக் கிடந்து கதறியங்கை கொட்டித் தவழ்ந்து நடமாடி அரைவடங்கள் கட்டிச் சதங்கை இடுகுதம்பை பொன்சுட்டி தண்டை அவையணிந்து முற்றிக் கிளர்ந்து வயதேறி அரிய பெண்கள் நட்பைப் புணர்ந்து பிணி உழன்று சுற்றித் திரிந்து அமையுமுன் கிருபை சித்தமென்று பெறுவேனோ இரவிஇந்த்ரன் வெற்றிக் குரங்கி நரசர் என்றும் ஒப்பற்ற உந்தி இறைவன் என்கினர்கர்த்தன் என்றும் நெடுநீலன் எரியதென்றும் ருத்ரன் சிறந்த அனுமன் என்றும் ஒப்பற்ற அண்டர் எவருமிந்த வர்க்கத்தில் வந்து புனமேவ அரியதன் படைக்கர்த்தரென்று அசுரர்தம் கிளைக்கட்டை வென்ற அரிமுகுந்தன் மெச்சுற்ற பண்பின் மருகோனே அயனையும் புடைத்துச் சினந்து உலகமும் படைத்துப் பரிந்து அருள்பரங்கிரிக்குள் சிறந்த பெருமாளே. வீடியோ பிடிச்சிருந்தா சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.